அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. 111வது தேசிய கொடியேற்றும் நிகழ்ச்சியில் ஒரு சிறப்பான ஒரு சாதனை பெண்மணி ஆயிஷா சித்திகா அவங்க நம்ம இடத்துல அவங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொண்டாங்க. ஒரு பெண்ணாக இருந்தால் ஒரு முஸ்லீம் கம்யூனிட்டியிலேருந்து ஒரு பெண் வந்து இது போன்ற ஃபீல்டில் வந்து சாதிக்கிறதுன்றது எவ்வளோ சிரமம், எவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்கிறேன் அப்படின்றத உணர்வு பூர்வமாக சொன்னாங்க. அதில் அவங்க சொல்கிறது வந்து உண்மையாகவே ஒரு நமக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. உண்மையாகவே அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரகிள் அவங்க பண்ணியிருக்காங்க. ஹிஜாபை நீங்கள் கலட்டுங்க, அப்போ தான் நாங்கள் உள்ளே விடுவோம் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து பல நாட்கள் அதுக்காக அவங்க சோதிக்கப்பட்ட அந்த விஷயத்தெல்லாம் அவங்க சொன்னாங்க. எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா இன்னும் அவங்க சிறப்பான உயர்ந்த பதவிகளை அவங்க அடையணும், இன்னும் வாழ்க்கையில் உயர்ந்த இன்னும் பெரிய பெரிய போஸ்டிங்க்கு அவங்க போகணும் இன்ஷா அல்லாஹ். அதற்காக நாங்கள் எல்லாரும் துவா செய்கிறோம். அதே நேரத்தில் அவங்க சொன்ன விஷயம் அதுதான், எஜுகேஷன் யூனிட்டி. அவங்க சொல்கிற அந்த பிரச்சனை இருக்குதே, வந்தோடனே சண்டை போடுறது, மாறி மாறி அடிச்சுக்கிறது அப்படின்ற அந்த அந்த விஷயம் வந்து நம்மள்ட்டையும் கூட இருக்க தான் செய்யுது. இந்த வருஷம் ஒன்னா சும்பரா மாணவர்கள் மாஷால்லா ரொம்ப அழகாக இருக்கிறாங்க. பல ஊர்கள்லேருந்து வர்றாங்க. வந்து கிட்டத்தட்ட 2 மாதம் ஆச்சு. மேம் சொன்ன மாதிரி இன்னும் சண்டை ஓஞ்ச பாடு இல்லை. அப்போ என்ன ஆகுதுன்னா அப்பப்போ அடிச்சுக்கிறாங்க. நம்ம கேமராலேருந்து பார்க்குறோம்ல, அதில் வேறு நம்ம என்ன செய்வோம், திடீர்னு சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. நம்ம கேமராலேருந்து பார்த்து டக்குன்னு அலாரத்தை அடித்தோன்னே தெரிச்சு அப்படி ஓடுவாங்க பசங்க. அப்போ அதெல்லாம் என்னன்ட்டா நம்ம வந்து ஒரு இடத்துக்கு வந்துட்டோம், பல ஊர்கள்லேருந்து பல குடும்பத்தை சார்ந்த நபர்களோட பழகக்கூடிய வாய்ப்பு இங்கே நமக்கு கிடைக்குது. ஒரு ஸ்கூல் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட நேரம் மட்டும்தான் ஒரு குறிப்பிட்ட ஊரில் இருக்க அதே ஊரை சார்ந்த மாணவர்கள் ஒன்றா இருப்பாங்க. ஆனால் நம்ம பல ஊர்கள்ல இருந்து பல குடும்பங்கள்ல இருந்து பல இடங்கள்ல இருந்து நம்ம ஒன்றாகக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்குது. நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொருத்தரும் ஒரு பெரிய பெரிய நிலைமைக்கு நீங்கள் அடைவீங்க. அப்போ இருக்கும்போது ஒரு பெரிய ஒரு பலமாக நமக்கு இருக்கும். நம்மள ஒருத்தர் வந்து ஒரு ஊரில் ஒரு உயர்ந்த போஸ்டிங்கில் இருக்கார் அப்படின்னா அவரை தூக்கி விடுறதுக்கு இன்னொருத்தர் இருப்பார். அப்போ இந்த ஓதக்கூடிய காலகட்டத்திலே ஒருத்தருக்கு ஒருத்தர் டிமோட்டிவேட் பண்ணாமல், டே அப்படிறா, டே இப்படிறா, அந்த மாதிரியாண்டா, இந்த மாதிரியாண்டா, இப்படி நம்மளுக்கு மத்தியில் பேசக்கூடிய அந்த தோணியை வந்து நம்ம அதை எடுத்துட்டு நம்ம நல்லா வரணும். நமக்காக இந்த அளவுக்கு அவங்க என்ன செய்கிறாங்க, நம்முடைய கல்லூரி வந்து நமக்கு இந்த அளவுக்கு மோட்டிவேஷன் பண்ணுறாங்கன்ற இந்த மாதிரி சிந்தனைகள், அதாவது பாசிட்டிவாக நம்ம பேச ஆரம்பித்து பாசிட்டிவாகவே சிந்திக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா மாஷா அல்லாஹ் நம்ம உயர்ந்த நிலைமைக்கு அடைஞ்சிடலாம் இன்ஷா அல்லாஹ். நம்முடைய கல்லூரியோட நோக்கமும் அதுதான், கல்வியில் நம்ம உயர்ந்த நிலைமைக்கு வரணும். ஒரு காலத்தில் மதரசா அப்படின்ட்டா ரொம்ப வந்து ஒன்றுமே தெரியாத ஓதக்கூடிய மதரசாவில் ஓதக்கூடிய மாணவர்களுக்கு ஒன்றுமே தெரியாது. அவங்க ட்ரெஸ் கோட்டிங்கே ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்கும், அவங்க பார்க்கவே ரொம்ப வந்து பரம ஏழையாக இருப்பாங்க, உலகம்னா அவங்களுக்கு என்னவே தெரியாது அப்படின்னு சொல்லி ஒரு ஆலிம் அப்படின்னாலே ரொம்ப ஒரு ஒன்றுமே வேஸ்ட் அப்படின்ற மாதிரி இன்னும் ஒரு காலத்தில் ஒரு டைம்ல இருந்துச்சு ஆலிமுக்கு பொண்ணே கிடைக்காது.
ஒரு ஆலிமா இருக்கிறவங்களுக்கு பொண்ணு கிடைக்காது. இன்னைக்கு அப்படிதான் இருக்குது. அந்த மாதிரிலாம் ஒரு சூழலை தாண்டி ஒரு ஆலிம் அப்படின்னா ஒரு மல்டி டேலண்ட் பர்சன் ஆகணும். ஒரு ஆலிம் அப்படின்னா நுனி நாக்கில் ஆங்கிலம் பேசக்கூடியவராக இருக்கணும். ஒரு ஆலிம் அப்படின்னா எல்லா துறைகள்லையும் ஒரு வரக்கூடிய அளவுக்கு அவன் வரணுன்றதுக்காகத்தான் ஒரு பெரிய ஒரு ரிவலேஷன், அதாவது ஒரு பெரிய மாற்றத்தை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். அதனால் வரக்கூடிய காலங்களில் மாணவர்கள் 10th 11th 12th ரொம்ப கவனம் செலுத்தணும். காலேஜுக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் தங்களுடைய ஸ்கில் டெவலப்மெண்ட்டில் கவனம் செலுத்தணும். எல்லா விதத்துலையும் நம்ம வந்து தேவையற்ற விஷயங்களை நம்ம சிந்தனை மாறி போயிடக்கூடாது அப்படின்றதெல்லாம் நம்ம கருத்தில் கொண்டு நம்முடைய இந்த சிறிய அழைப்பேற்று வருகை தந்த ஆயிஷா சித்திகா மேம் அவர்களுக்கு ஜஸாக்குமுல்லா ஹைரல் ஜஸா. அதே போன்று கம்பம் சாதிக்கணன் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து அவங்களை அழைத்து வந்து நிகழ்ச்சியை சிறப்பாக்கி வைத்தார்கள். அலி மன்னன் அதை செஞ்சாங்க, அப்பாஸ் அண்ணன் செஞ்சாங்க. இப்போ அந்த வரிசையில் கம்பம் சாதிக்கண்ணனும் வந்துட்டாங்க. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் இன்னும், ஏன்னா மீலாதுக்கு போயிட்டு வந்து இன்னும் அந்த சில பேருக்கு பெரிய மாணவருக்கு அந்த சோர்வு தட்டலை, அப்படி அப்படி ஒரு மாதிரியா என்ன செய்கிறாங்க, ஒரு மாதிரி சோர்வாக இருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த காலங்களில் இன்னும் சுறுசுறுப்பாக பல்வேறு இது போன்ற நம்மளை மோட்டிவேஷன் பண்ணிக்கொள்ளக்கூடிய நிகழ்ச்சிகளை பல ஆளுமைகளை வர வச்சு அவங்களுடைய ஸ்பீச்சுகளை கேட்டு நம்மளை நாமளே சார்ஜ் பண்ணி கொள்ளக்கூடிய ஒரு நல்ல பெரிய பெரிய நிகழ்ச்சிகளை இன்ஷால்லா நம்ம செய்யணும். கம்பத்தில் இன்ஷால்லா ஒரு பெரிய மண்டபமே ஏற்பாடு பண்ணி இன்னும் சிறப்பான முறையில் இது போன்ற நிகழ்ச்சிகளை அதிகமாக செஞ்சு நம்மளை நாமளே நம்ம மோட்டிவேஷன் பண்ணிக்கணும். ஏன்னா இல்லைன்னா நமக்கு அப்படியே சோம்பேறித்தனம் வந்துடும். இப்போ எனக்கே என்ன அப்படின்னா வார வாரம் கொடியேற்ற நிகழ்ச்சி நடத்தினாதான் எனக்கே கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். இல்லை எனக்கே ஒரு சோர்வாயிரும், இந்த வாரம் ஃபுல்லாக வேஸ்டான மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி ஆயிஷா சித்திகா போன்றவங்களுடைய அந்த ஸ்பீச்சுகளை கேட்கும் போது தான் நம்மளாம் எங்கே இருக்கிறோம், நம்ம மாணவர்கள் எங்கே இருக்கிறாங்க, நம்ம எவ்வளோ பேக்கில் இருக்கிறோம், இவங்களாம் எந்த அளவுக்கு முன்னேறி வந்துகிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற விழிப்புணர்வே அப்போ தான் நமக்கு ஏற்படுது. அதனால் அதை மாணவர்கள் உணர்ந்து இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் சிறப்பாக உருவாகுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அருள் புரிவானாக. நம்முடைய சிறிய அழைப்பேற்று வருகை தந்த மேம் அவர் ஆயிஷா சித்திகா அவர்களுக்கும், கம்பம் சாதிக்கண்ணன் அவர்களுக்கும், அப்பாஸ் மந்திரி அண்ணன் அவர்களுக்கும் ஜஸாக்குமுல்லாஹ் ஹைருல் ஜஸா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.